இப்ப வரைக்கும் இந்த மீனராசிக்காரர்கள் தாங்க மத்தவங்களுக்காக உதவிகளை தேடி தேடி போய் செய்யறாங்களே தவிர மத்த நபர்கள் யாருமே இவர்களுக்காக எந்த ஒரு உதவிகளும் செஞ்சதே கிடையாது இப்ப வரைக்கும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இதுவே மனசுல ரொம்ப பெரிய ஒரு காயத்தையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. இந்த மீனராசினுடைய மனசுல என்றாவது ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி மாறும், நமக்குன்னு ஒரு குடும்பம், சொந்த பந்தங்கள், எல்லோரும் நம்ம மேல அன்பு காமிப்பாங்க, நம்மளை எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு ஆசையில தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். உண்மை என்னன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இது ஆசையா மட்டுமே தான் இருக்கே தவிர மற்றபடி இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு சில விஷயங்களும் இவங்க வாழ்க்கையில நடந்தபடியா இல்லைங்க. முழுக்க முழுக்க ஆசைகளை மட்டுமே வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில செல்வத்தால் ஆன கடன் பிரச்சனைங்கிறது கொஞ்சம் நஞ்சமா இல்லைங்க, அந்த அளவுக்கு அதிகமா இருக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா, அதுல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன் பிரச்சனையிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து கடனினால் ஆன அந்த துன்பங்களிலிருந்து முழுமையாக வெளியே வருவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். முக்கியமா இனி வரக்கூடிய காலங்கள் என்ன நடக்க போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இந்த மீனராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் வாழ்வாங்க என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? சரி, மீன ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே இந்த மீன ராசிக்காரருக்காக இருந்த அந்த உறவுகள் என்பது ரொம்ப நாளா பிரிஞ்சுக்கிட்டு சேர முடியாம ரொம்பவே பரிதவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதாவது ரெண்டு உறவுகளுக்கும் காதல் அந்த சந்தோஷம்ன்றது தேவைப்படுது. ஆனாலும் வீண் கோபத்தினாலும் தேவையில்லாத மன விஷயங்களாலும் ரெண்டு நபர்களுமே பேச முடியாம நிலைமையில தான் இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து முழுவதுமாக வெளியே வருவார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய புது புது பிரச்சனைகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சியான விஷயங்களாக நடக்கும். மகிழ்ச்சிகளோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கைன்றது அமையும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்குமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அப்படி மகிழ்ச்சியா சந்தோஷங்கள் நிறைஞ்செல்லாம் வாழ்க்கை அமையல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நினைச்சது போல ஒரு முழுமையான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இனி இந்த மீனராசிக்காரர்கள் இதுக்கு முன்பு நடந்த விஷயங்கள் நினைச்சு இப்ப வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில அந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது இருக்கும். நீங்க ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்றது உங்களுடைய மிகப்பெரிய கனவு. முக்கியமா சிறு வயதுல இருந்து ஒரு விஷயத்துக்காக போராடி அந்த ஒரு வேலையில நான் இருந்தே ஆகணும்ப்பா, என்னுடைய திறமைக்கு எனக்கு அந்த வேலை வேணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளுமே நீங்க போராடி இருக்கீங்க. முக்கியமா அந்த வேலைக்காக சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிச்சு எல்லாத்துக்கும் வந்திருப்பீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அந்த நேரத்துல அந்த ஒரு வேலை அப்படின்றதும் அந்த ஒரு உத்தியோகம் என்பது உங்களுக்கு கிடைக்காமலே போயிருக்கும். இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு அதுக்காக முயற்சி பண்ணி வந்து ஒரு அரசாங்க உத்தியோகமோ இல்ல ஆசைப்பட்ட ஒரு முக்கியமான உத்தியோகமும் கிடைக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில ஆசைப்பட்ட அந்த வேலை, அலுவலக வேலையாக இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி, முழுவதுமாக நடக்குங்க. இப்போ வரக்கூடிய காலங்கள்ல சொத்து பிரச்சனைகளால ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு. இப்ப வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் என்றாவது ஒரு நாள் என்னுடைய சொத்து பிரச்சனை மொத்தமா தீந்துரும்ன்ற ஒரு மிகப்பெரிய நப்பாசையில இருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். ஆனா ஒவ்வொரு நாளுமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அந்த சொத்து பிரச்சனைங்கிறது முழுவதுமாக தீர்ந்தபடியா இல்லை. எப்படின்னா இவர்கள் இந்த சொத்து பிரச்சனை இன்னைக்கு போயிடும், இன்னைக்கு தீந்துரும் அப்படின்னு ரொம்ப பெரிய ஒரு மனசுல ஆசைகளை வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இவர்கள் நினைச்சது போல எந்த ஒரு விஷயங்களும் நடக்கவே இல்லை இப்போ வரைக்கும். இந்த மீனராசிக்காரர்கள் எப்பயாவது எப்படியாவது சொத்து பிரச்சனைகளை தீர்த்துட்டு சந்தோஷமா நமக்கான சொத்துக்களை நம்ம வச்சுக்கிட்டு வாழலாம், கொஞ்சம் ஒரு சொந்தமா வீடு கட்டிட்டு நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணி வாழலாம்னு நினைச்சாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் கடந்து போச்சுங்க இவங்களுடைய வாழ்க்கையில. அந்த சொத்து பிரச்சனை முழுவதுமான தீர்வுன்றது கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா இல்லவே இல்லைங்க. இவர்கள் இப்படிப்பட்ட சொத்து பிரச்சனை வந்து வெளிவரணுன்றதுக்காக தான் பல முயற்சிகள் பண்ணாங்க. ஆனா இவர்கள் பண்ண எந்த ஒரு முயற்சியிலும் அந்த வெற்றி அப்படின்றத ஒரு விஷயம் கிடைக்கலங்க. பின்னடைவு மட்டுமே சந்திச்சிருக்கார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். சொத்துப்பாக இவருடைய வாழ்க்கையில இன்றைய நிமிஷம் வரைக்குமே யாரையுமே காயப்படுத்துறது, இந்த கஷ்டப்படுத்துறது வேலைகளை செஞ்சதே கிடையாதுங்க. உண்மையா இருப்பாங்க, யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, யாருக்கும் எப்படி சொல்றதுன்னா தேவையில்லாத விஷயங்களை செஞ்சு அவங்களுடைய மனசையும் அவங்களுடைய வாழ்க்கையில துன்பங்களையும் ஏற்படுத்தாத ஒரு நபராக இருந்தார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். என்னதான் ஒருத்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தாலும், ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவுல உதவிகள் செஞ்சாலும் அவங்களுக்கு இவங்களுடைய அருமைன்றது புரியாது பாத்தீங்களா? அது போலதாங்க இந்த மீனராசிக்காரர்கள் செஞ்ச எந்த ஒரு விஷயமும் மத்தவங்களுக்கு பெருசாவே தெரியல. நீ இதை செஞ்சியா செஞ்சுட்டு போ, எனக்கு ஒன்றும் பெருசா தெரியலப்பா அப்படின்ற மாதிரி எல்லோருமே இவர்களை அவங்க செஞ்ச விஷயத்துக்காக பாராட்டவும் கிடையாது, அவர்களுக்கான எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு செஞ்சு கொடுத்ததும் கிடையாதுங்க. எப்பவுமே இப்படிப்பட்ட துன்பங்கள்ல தாங்க சிக்கிக்கிறாங்க இந்த மீன ராசிக்காரர்கள். இதனால் வரைக்கும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, அந்த அளவுக்கு அதிகமா இருந்துச்சு இவர்களுடைய வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் இந்த மீனராசிக்காரர்கள் முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்ப்பார்கள். இவர்கள் நினைத்தது போல் வாழ்க்கையில எல்லாமே சாதகமாக அமையும். முக்கியமா நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் வெளியூர் பயணங்கள் ஒரு காரியத்துக்காக, அந்த வெற்றி பயணத்துக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க. வெளியூர் பயணங்கள் மாறி மாறி போயிட்டு வரீங்க. ஆனா எந்த ஒரு காரணத்துக்காக நீங்க வெளியூர் பயணங்களை மேற்கொண்டீங்களோ அது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நிலையும் வெற்றியை வந்து கொடுக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் வெளியூர் பயணங்கள் போவது மூலியமா எந்த ஒரு காரணத்திற்காக வெளியூர் போகிறாங்களோ அந்த ஒரு காரணத்தில் வெற்றி பயணங்கள் எட்டுவதோடு இழந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே மீட்டெடுத்து சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடிய கால நேரங்களாக அமையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இனி இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்ல கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காதுங்க. முழுக்க முழுக்க நல்ல மாற்றங்களை மட்டும் ஏற்படுத்தி கொண்டு சந்தோஷமாக வாழ ஆரம்பிப்பார்கள். இனி எந்த ஒரு நபரையும் நினைத்தும் இல்லை யாரை பற்றியும் நினைத்தும் இவர்கள் கவலைப்படவோ இல்லை அவங்களை நினைச்சு நம்மளை ஏதாச்சும் செஞ்சிருவாங்கன்ற பயத்திலோ இருக்க வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. முழுமையான மாற்றங்கள் என்பது நடக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போன்னு இல்லை, எப்பவுமே அடுத்தவர்களுக்கு உதவி அப்படின்னா முதல் ஆளாக ஓடி சென்று செய்யக்கூடிய ஒரு நபர்னா அந்த இந்த மீனராசிக்காரர்கள் தான். எப்பவுமே இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு உதவுவதில் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏ நான் அவங்களுக்கு அந்த உதவி செஞ்சேனே அப்படின்னு எல்லார்கிட்டையும் பெருமையாகவும் சொல்லிப்பாங்க, மனசுல விளையும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இவங்க உதவி செய்வதில் ரொம்ப பெரிய ஒரு குணம் படைச்சவங்க தான் சொல்லணும். இப்பன்னு இல்லைங்க, எப்பவுமே இவங்க மற்றவங்க ஒருத்தவங்க உதவின்னு வந்து கேட்கறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தேவையான எந்த உதவியாக இருந்தாலும் நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு எப்பவுமே செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்னா அது இந்த மீனராசிக்காரர்கள் தான். இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட உதவிகள் செஞ்சு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல எடுத்தவங்க கவுத்துன்னு ஒரு சில விஷயங்கள் செய்வீங்க. அந்த சில விஷயங்களை தவிர்த்துப்பது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா நீங்க செய்யக்கூடிய இந்த எடுத்தம் கவுத்தோன்ற விஷயம் உங்களுக்கு சரியானதாக இருக்கலாம், நீங்க செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கலாம். ஆனா எல்லோருக்குமே அதே விஷயம் சந்தோஷத்தை கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே கிடையாதுங்க. நீங்க பண்ணக்கூடிய விஷயம் உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கோ அதே போல மற்றவர்களுக்கு நீங்க பண்ணக்கூடிய விஷயம் அதிகமான வருத்தத்தையும் காயத்தையும் கூட ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மீனராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய விஷயங்களையும் புரிந்து கொண்டு தன்னுடைய பக்கம் மட்டும் இருந்து யோசிக்காமல் மற்றவர்கள் பக்கம் நின்னும் யோசிக்க வேண்டியது என்பது கட்டாயமாக இருக்கிறது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தார்கள் இல்லை சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி, கணவன் மனைவி இந்த வாழ் வாழ்க்கைக்குள்ள கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் என்பது நடப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருப்பதால இந்த மீனராசிக்காரர்கள் அந்த சில விஷயங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போவதுங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இவ்வளவு நாள் வரைக்கும் நீங்க காத்திருந்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் இந்த மீனராசிக்காரர்கள் பயப்படவோ இல்ல கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது. முழுமையான மாற்றங்களை வாழ்க்கையில சந்திச்சு சந்தோஷமான நினைவுகளை வாழ்க்கையில எடுத்து மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருப்பீர்கள். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கானதாக அமையும். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும். நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை அமைவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்களை நீங்க எதை பார்த்தும் பயப்படவோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியம் இருக்காது. முழுமையான மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும், நிகழப்போகுதுன்றதை உறுதியாக சொல்லிக்க முடியும். நம்பிக்கோடு காத்திருங்கள், நல்லதே நடக்கட்டும். யார் ஒருவர் மிகவும் நம்பிக்கையோடு இருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே அவங்களுக்கு சாதகமா அமையுன்றது அவங்களுக்கே தெரியுங்க. அதனால நீங்க முழுமையான மனத்தோடு நம்பிக்கையோடு இருங்கள். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சாதகமாகவும் நன்மைகளாகவும் நடக்க ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.